சுமார் 60 ஆண்டுகளுக்கு முன் புரட்சித் தலைவர் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டபோது அவர் எனக்கு முதுகில் தட்டி நன்றாக படிக்க வேண்டும், தைரியமாக பேச வேண்டும் என்று எனக்கு அறிவுரை வழங்கினார். நான் ஒரு அப்போல்லாம் வந்து எனக்கு ஒரு பழக்கம் என்னென்னா, தலைவரோட ஒரு படத்தை பார்த்தேன்னா முதல் நாள் பார்த்தேன்னா 2 நாள் கழித்து இன்னொரு தேட்டரில் இன்னொரு நாள் பார்ப்பேன். அதே மாதிரி இன்னொரு தேட்டரில் இன்னொரு நாள் பார்ப்பேன். அது மாதிரி ஒரு பழக்கம். முதல் வாரத்திலே 4 வாட்டி பார்த்துருவேன். அந்த நல்ல நேரம் திரைப்படம் வந்து மேகலா தேட்டரில் நான் பார்த்துட்டேன். 2வது நாள் 3வது நாளுன்னு பார்த்துட்டேன். திருப்பி பார்க்கணுன்ற அவா, சரி மேகலா தேட்டரில் போகலாம், வேறு எங்கே தேட்டரில் போகுதுன்னு பார்த்தா மகாராணியில் போச்சு. எங்கே மகாராணி? மன்னார்பேட்டையில்.
வண்ணாரப்பேட்டை.
மன்னார்பேட்டையில் மகாராணியில் போச்சு. மகாராணிக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு மேட்னி ஷோ போகலான்னு சொல்லிட்டு, அது அவங்களோட மறைஞ்சு போகக்கூடாது, பின்வரும் சந்ததிகளுக்கும் தலைவருடைய புகழ் கொண்டு போகணுன்றது தான் என்னுடைய மெயின் எய்மே. அந்த வகையில் வந்து புரட்சித் தலைவரின் புகழை கொண்டு போகிறதுக்கு, இளைய தலைமுறைக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சிகளை வந்து இந்த ஆண்டு நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த ctt உதவியுடன் நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். திரு ராஜி அவர்கள் எனக்கு மிகுந்த உதவி செய்து கொண்டிருக்கிறார். இந்த வகையில் இதுவரை இந்த வருஷம் இதுவரை 2 பள்ளி தேர்ந்தெடுத்து அந்த பள்ளியில் புரட்சித் தலைவரின் படத்தை திரையிட்டு, பள்ளி குழந்தைகளுக்கு திரையிட்டு அவருடைய புகழை பரப்பும் பணியில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
ஏன்டா நிறுத்திட்டீங்க? நல்லா இருந்துச்சே பாட்டு.
வணக்கம். Chennai Tamil Trending நேயர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து என் பெயர் SM Manoharan. நான் வந்து புரட்சித் தலைவரின் தீவிர பக்தன். புரட்சித் தலைவரால் அறிவுரை பெறப்பட்டவன். சுமார் 60 ஆண்டுகளுக்கு முன் புரட்சித் தலைவர் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டபோது அவர் எனக்கு முதுகில் தட்டி நன்றாக படிக்க வேண்டும், தைரியமாக பேச வேண்டும் என்று எனக்கு அறிவுரை வழங்கினார். அந்த அறிவுரையின் பேரில் தான் நான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறேன். அன்றைய தினத்திலிருந்து அவருடைய தீவிர பக்தனாகிவிட்டேன். அவருடைய படத்தை தவிர வேறு எந்த படத்தையும் நான் பார்க்க மாட்டேன். சில படங்கள் அவருடைய பல படங்களை நான் வந்து 25 தடவைக்கு மேல் பார்த்திருக்கிறேன். அந்த அளவுக்கு நான் தீவிர பக்தன். நான் வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருந்ததனால் இந்த பொது வாழ்க்கையில் வர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. 2011 ஓய்வு பெற்ற பின் இங்கே சென்னையில் செயல்பட்டு கொண்டிருக்கும் பல mgr அமைப்புகளில் நான் இணைந்து பணியாற்றிருக்கிறேன். பல நிகழ்ச்சிகளில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். பல பல நிகழ்ச்சிகளுக்கு உதவி செய்திருக்கிறேன். நான் கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் சிறுக சிறுக இந்த நிகழ்ச்சிகளுக்கு உதவி செய்திருக்கிறேன். இப்போது நானும் சில நிகழ்ச்சிகளை சொந்தமாக நடத்தி கொண்டிருக்கிறேன். இப்போது எந்த அமைப்பிலும் நான் உறுப்பினராக இல்லை. நான் இப்போது வைத்து கொண்டிருப்பது என்னுடைய மனைவி பெயரில் ஒரு அறக்கட்டளை. என் மனைவி 3 வருடங்களுக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அவங்க பேரில் ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சிருக்கேன். திருமதி எம் கிருஷ்ணவேணி அம்மாள் கல்வி மற்றும் சமூக அறக்கட்டளை என்ற அறக்கட்டளையாக ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கேன். அந்த அறக்கட்டளையோட நிறுவன தலைவர் நான் தான். இந்த அறக்கட்டளையோட முக்கியமான பங்கு என்னென்னா, செயல் என்னென்னா, படிக்க ஏழை குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்காக பணம் உதவி செய்வது. அந்த வகையில் நான் கடந்த 2 வருடங்களாக உதவி செய்து கொண்டிருக்கிறேன். ஆண்டொன்றுக்கு 6 குழந்தைகளை தேர்ந்தெடுத்து ஒரு குழந்தைக்கு 5000 ரூபாய் வீதம் 6 குழந்தைகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். அது என் மனைவியோட நினைவு நாள் சமயத்தில் நான் கொடுப்பது என் வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறேன். மற்றபடி இது என்னுடைய சொந்த வாழ்க்கையினுடையது. பொது வாழ்க்கை என்று வந்துவிட்டால் நான் புரட்சித் தலைவர் தீவிர ரசிகன். அவருடைய படத்தை தவிர வேறு எதையும் பார்க்க மாட்டேன். அவருடைய பாடலை தவிர வேறு எந்த பாட்டையும் கேட்க மாட்டேன். அந்த அளவுக்கு தீவிரமான ரசிகன். சென்னையில் உள்ள புரட்சித் தலைவரின் அமைப்புகளுக்கும் அது அங்கத்தினருக்கும் உறுப்பினருக்கும் எல்லாரும் என்னை பற்றி நன்றாக தெரியும். நான் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தபோது எனக்கு அந்த புரட்சித் தலைவருடைய ரசிகர்ன்ற முறையில் என்னுடைய வெளிப்பாடை காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஓய்வு பெற்ற பின் தான் இப்போ கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக நான் வெளியே வந்து புரட்சித் தலைவரின் புகழை பரப்பி கொண்டிருக்கிறேன். என்னுடைய பர்சனல் லைஃப்ன்றதை பொறுத்த வரைக்கும் எனக்கு 2 குழந்தைங்களும் கல்யாணம் பண்ணிட்டேன். எல்லாம் முடிஞ்சு போச்சு. எனக்குன்னு எந்த விதமான இப்போது பொறுப்புகளும் குடும்பத்தில் கிடையாது. நான் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கேன். பென்ஷனில் ஒரு பகுதியை தலைவருடைய புகழ் பாடுறதுக்காக எடுத்து வச்சிருவேன். என்னுடைய ஒரே நோக்கம் புரட்சித் தலைவருடைய புகழை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்றது தான் ஒரே நோக்கம் எனக்கு.
ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற பக்தர்கள், புரட்சித் தலைவர் பக்தர்கள் வந்து எல்லாம் வந்து 60, 70, 80 வயசுல தான் இருக்கிறாங்க. அது அவங்களோட மறைஞ்சு போகக்கூடாது. பின்வரும் சந்ததிகளுக்கும் தலைவருடைய புகழ் கொண்டு போகணுன்றது தான் என்னுடைய மெயின் எய்மே. அந்த வகையில் வந்து புரட்சித் தலைவரின் புகழை கொண்டு போகிறதுக்கு, இளைய தலைமுறை கொண்டு போகிறதுக்கான முயற்சிகளை வந்து இந்த ஆண்டு நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த ctt உதவியுடன் நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். திரு ராஜி அவர்கள் எனக்கு மிகுந்த உதவி செய்து கொண்டிருக்கிறார். இந்த வகையில் இதுவரை இந்த வருஷம் இதுவரை 2 பள்ளி தேர்ந்தெடுத்து அந்த பள்ளியில் புரட்சித் தலைவரின் படத்தை திரையிட்டு, பள்ளி குழந்தைகளுக்கு திரையிட்டு அவருடைய புகழை பரக்கும் பணியில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அது இல்லாமல் சம்பந்தப்பட்ட படத்தை பற்றி குழந்தைகளுக்கு கேள்வி கேட்டு பரிசளிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் 2 நிகழ்ச்சி நடைபெற்றிருக்குது. இனியும் இந்த பணி தொடரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இதுதான் என்னுடைய லட்சியமே, வாழ்க்கை லட்சியமே இதுதான். நான் இருக்கிற வரைக்கும் இதுதான் செஞ்சுட்டு போவேன். என்னோட ஒரே லட்சியம் புரட்சித் தலைவருடைய புகழை வந்து இளைய தலைமுறை கொண்டு சென்று அவருடைய புகழ் இன்னும் நீண்ட நாள் நிலைச்சு நிற்கணுன்றது தான் என்னுடைய எண்ணமே. எனக்கு வேறு இந்த வாழ்க்கையில் வேறு எந்த விதமான ஆம்பிஷியஸும் கிடையாது. கம்பெனி வேறு கேட்கறதுனா கேளுங்க.
நடிகர் சார், இப்போ நீங்க வந்து புரட்சி தலைவர் உறுப்பினராக இருந்தேன்னு சொல்றீங்க, அமைப்பெல்லாம் இருந்தேன்னு சொல்றீங்க. இப்போ எந்த அமைப்பிலும் நான் இல்லைன்னு சொல்றீங்க, அது என்ன காரணம் சார்?
இது வந்து எப்படின்னா, இப்படி சொல்கிறதுக்கு தான் நான் 2 அமைப்பில் இருந்தேன். ஒன்று வந்து அனைத்துலக mgr புதல்வர் சங்கம்னு இருந்தேன். அதுக்கு நல்லா கடுமையாக உழைச்சேன். நான் 6 வருஷம் உழைச்சேன். சிறு சிறு மனஸ்கசப்புனால அதை பிரிஞ்சு வந்துட்டேன். அதுக்கப்புறம் mgr திரைப்பட திறனாய்வு சங்கத்தில் இருந்தேன். அங்கேயும் சிறு சிறு மனக்கசப்பு ஏற்பட்டது, இப்போ வெளியே வந்துட்டேன். எதுக்காக நான் இப்போ வந்து விலகி இருக்கேன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு உரிய மரியாதை கிடைக்கிறது இல்லைன்றது என்னுடைய எண்ணம். மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியாது, எனக்கு வந்து எனக்கு உரிய மரியாதை கிடைக்கிறதுன்னு எண்ணம். ஏன்னா நான் வந்து அது எப்படி சொல்கிறது, நான் படித்தவன், என்னுடைய எண்ணங்களே வித்தியாசம். ஆனால் அது வந்து மற்றவங்களுக்கு ஒத்து போகிறதில்லை. அவங்களுடைய பாதை, அவங்களுடைய எண்ணங்கள்லாம் வித்தியாசமானது. என்னுடைய பாதை, என்னுடைய எண்ணங்கள்லாம் வித்தியாசமானது. ரெண்டும் வந்து சேர முடியறதில்லை. அதனால் நான் தனியாக எதுவும் வேணாம்னு சொல்லி தனியாக பிரிஞ்சுட்டு அறக்கட்டளை மூலிமா இப்போ நான் சேவை செஞ்சிட்ருக்கேன். மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் வரக்கூடாததுக்காக நான் சொல்கிறேன். ஏன் இல்லைன்னா இப்போ கூட நான் வந்து அவங்கெல்லாம் கூப்பிட்டாங்களா நான் அந்த நிகழ்ச்சிகளுக்கு போக தயார். எனக்கு உரிய மரியாதை கொடுத்து நீங்கள் வாங்கன்னு என்னை கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் போக தயார்.
அந்த
சார், படம் போடுறதுல வந்து புரட்சி தலைவர் படம் போடுறதுல அமைப்புல நீங்க தான்ன்றது ctt நேயர்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து பள்ளிக்கூடத்துல வந்து குழந்தைங்களுக்கு புரட்சி தலைவர் படத்தை போட்டதுன்றது வந்து இது வரைக்கும் யாருமே பண்ணதில்லை. அந்த ஒரு விஷயத்தை நீங்க பண்றதுக்கு எப்படி அந்த தாட் வந்தது உங்களுக்கு?
அதான் சொன்ன ஏற்கனவே சொன்ன இளைய தலைமுறைக்கு தலைவருடைய இது கொண்டு போகணும். இப்போ வர்ற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ வர்ற படங்கள்லாம் இந்த சின்ன இளைய தலைமுறை பார்த்து கெட்டு போயிடுறாங்க. சிகரெட் பிடிக்கிறது எப்படி, குடிக்கிறது எப்படி, இப்போ பார்த்தீங்கன்னா கஞ்சா அடிக்கிறது எப்படி, இது மாதிரிலாம் கெட்டு போகிறாங்க. நீங்கள் தலைவர் படத்தை வந்து 4 படம் பார்த்தீங்கன்னா உடனே எல்லாமே தெரிஞ்சிடும். அந்த காலத்தில் வந்து தலைவர் படத்தை பார்த்து நல்ல பழக்க வழக்கங்கள் கற்றுக்கணும் நான். அதை மாதிரி இந்த ஜெனரேஷனும் கற்றுக்கணுன்ற முறையில் பள்ளி குழந்தைகளுக்கு தலைவர் படத்தை போட்டு காட்டுறோம். இந்த 2 பள்ளியில் போட்டு காட்டுறோன்னு சொன்ன பாருங்க, இந்த 2 பள்ளியிலும் போட்டு பார்க்க சொல்ல பசங்களுடைய ரெஸ்பான்ஸு அதுக்கு உண்டான இது வந்து நல்லா இருக்குது, நல்லா கைத்தட்டி ரசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு தலைவர் மேலே ஒரு நல்ல மதிப்பை வச்சுருக்காங்க. அதை தொடர்ந்து எல்லாரும் செய்ய ஆரம்பித்தா இன்னும் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு வந்து தலைவரை வந்து எந்த வயசுல பிடிக்க ஆரம்பிச்சது?
எனக்கு வந்து இப்போ தான் 10 வயசில் பிடிக்க ஆரம்பிச்சிது. 10 வயசில் எனக்கு அப்போ தான் புத்தி தெரிஞ்ச வயசு. 10 வயசில் பிடிக்க ஆரம்பிச்சது. 10 வயசில் வந்து சினிமாவுக்கு போக சொல்ல mgr பிக்சர்ஸ் கொடி காட்டுவாங்க. மற்றவங்களாம் கை தட்டுவேன், எனக்கு என்னமும் புரியாமல் நான் கை தட்டுவேன். எனக்கு என்னும் புரியாது, மற்றவங்க தட்டுறாங்க தட்டுவேன். அது மாதிரி 10 வயசில் 1963லேருந்து எனக்கு
நீங்க பார்த்த முதல் திரைப்படம்
நாங்கள் பார்த்தது வந்து தனியாக நான் மட்டும் முதல்ல போய் பார்த்தது வந்து என்னென்ன திரைப்படம் 1970ல் தனியாக.
என்னென்ன?
மற்றபடி அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் ஃபேமிலியாக போவோம்.
ஃபேமிலியா?
எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் போவோம், கூட சேர்ந்து நாங்கள் போவோம். அப்போ பார்த்துருக்கோம் நிறைய. நான் மட்டும் தனியாக போக ஆரம்பித்தது வந்து 1970ல் என்னென்ன திரைப்படம் தான் போக ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து வர தலைவர் படத்துலலாம் போய் ரிசர்வ் பண்ணி ரெண்டாவது நாளே போட்டு பார்த்துருவேன்.
அந்த நீங்க தனியா முதல் தடவை பார்க்கும்போது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் ஒரு வாட்டி சொல்லியிருந்தீங்க. டிக்கெட்டுக்கு காசு பத்தல, பஸ்ஸு கூட காசு இல்லாம.
அது வந்து 1972ல் மார்ச் மாதம் 10ஆம் தேதி நல்ல நேரம்ன்ற படம் ரிலீஸ் ஆச்சு.
Okay okay.
நாங்கள் அப்போ தான் இந்த எங்கள் வீட்டு இப்போ இருக்க வீட்டுக்கு புதுசாக அப்போ தான் கிரகப்பிரவேசம் பண்ணி குடி வந்திருக்கோம். என் வீடு இப்போ கீழ்ப்பாக்கம் கார்டனில் இருக்குது. நான் ஒரு அப்போல்லாம் வந்து எனக்கு ஒரு பழக்கம் என்னென்னா, தலைவரோட ஒரு படத்தை பார்த்தேன்னா முதல் நாள் பார்த்தேன்னா 2 நாள் கழித்து இன்னொரு தேட்டரில் இன்னொரு நாள் பார்ப்பேன். அதே மாதிரி இன்னொரு தேட்டரில் இன்னொரு நாள் பார்ப்பேன். அது மாதிரி ஒரு பழக்கம். முதல் வாரத்துலேயே 4 வாட்டி பார்த்துருவேன்.
அந்த நல்ல நேரம் திரைப்படம் வந்து மேகலா தியேட்டரில் நான் பார்த்துட்டேன். ரெண்டாவது நாள் மூணாவது நாளுன்னு பார்த்துட்டேன். திருப்பி பார்க்கணுன்ற ஆவா, சரி மேகலா தியேட்டரில் போகலாம், வேற எங்கே தியேட்டரில் போகுதுன்னு பார்த்தா மகாராணியில் போச்சு. எங்கே மகாராணி? மன்னாரப்பேட்டையில்.
வண்ணாரப்பேட்டை. ம்.
மன்னாரப்பேட்டையில் மகாராணியில் போச்சு. மகாராணிக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு மேட்னி ஷோ போகலான்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். வீட்டிலேருந்து பஸ்ஸை பிடிச்சி கிளம்பிட்டேன். வீட்டில் மகாராணி போனால் நேராக ஸ்ட்ரைட்டாக பஸ்ஸே இருக்குது, அங்கே வாசல்லே இருக்க. கையில் 10 ரூபா வச்சுருந்தேன். நான் அப்போ சம்பாதிக்கலை, நான் படிச்சுட்டு இருந்தேன், சம்பாதிக்கலை, படிச்சிருந்தேன். இந்த 10 ரூபா வச்சுட்டு தைரியமாக போயிட்டேன். போயிட்டு மகாராணி தேட்டரில் போட்டால் ஹவுஸ்ஃபுல் போர்டு இருக்குது.
ம்.
இன்னும் இவ்வளோ தூரம் வந்துட்டுமே எப்படி படமாக எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு இப்படி போனால் பிளாக்கில் 10 ரூபா டிக்கெட் எடுத்துக்கலாம். எவ்வளோன்னு கேட்டால் 10 ரூபான்னா கையில் 10 ரூபா தான் இருக்குது. என்ன பண்ணுறது யோசனை பண்ணோம். இவன் கொடுத்தா திரும்பி போகிறதுக்கு எப்படி போகிறது கிடையாது. சரி தைரியமாக அந்த 10 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு படம் பார்த்துட்டேன். படம் முடிச்சு முடிஞ்சப்பாடி வெளியே வந்தால் கையில் பைசா இல்லை.
ம்.
அங்கேருந்து மண்ணாரப்பேட்டையிலேருந்து கீழ்ப்பாக்காடு வரணும். எப்படி வர்றது? அங்கேருந்து நடந்தே வந்தேன்.
ம். மன்னார்பேட்டையில் நடந்தே வந்தீங்க.
நடந்தே வந்தேன். 2.5 மணி நேரம் ஆச்சு நடந்து வர்றதுக்கு.
பா. ம்.
நடந்தே வந்தேன். இது மாதிரி தலைவரோட படம் தான் முக்கியன்ற மாதிரி எனக்கு ஒரு தீவிர தீவிர ரசிகர்.
அந்த அந்த அளவுக்கு ஒரு தீவிரமா இருந்தீங்க. எனக்கு எனக்கு நீங்க வந்து எனக்கு நடந்து போனா கூட பரவாயில்ல எனக்கு, ஆனா தலைவரா பாத்துடணும்.
ஆமாம், தலைவர் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏற்கனவே அந்த படத்தை நல்லா 2-3 வாட்டி பார்த்துட்டேன்.
பார்த்தாச்சு. ம்.
திருப்பி இன்னொரு வாட்டி பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம்.
ஆர்வம் ஆர்வம். தலைவர் வந்து அவர் முகத்தை பார்த்துட்டே இருக்கணும்.
ஆமாம், சித்ரா தேட்டரில் பார்த்துட்டேன், மேகலா தேட்டரில் பார்த்துட்டேன், மகாராணி தேட்டரில் பார்க்கணும்னு ஆசை.
எந்த படம் போட்டாலும் தலைவர் படத்தை வந்து 100 தடவை பார்த்துடணும்.
ஆமாம் ஆமாம், நான் 3 தடவை இல்லை, நான் உலக சுற்று வாலிபன்லாம் முதல் வாரத்துலேயே 4 வாட்டி பார்த்தேன்.
முதல் வாரத்திலேயே.
முதல் வாரத்தில் 4 வாட்டி பார்த்தேன்.
ம்.
ஆனால் இன்ன வரைக்கும் அந்த உலக சுற்று வாலிபன் படத்தை வந்து கிட்டத்தட்ட 50 வாட்டி பார்த்துருப்பேன் நான்.
பா பா. ம். ம்.
50 வாட்டி எனக்கு நல்லா ஞாபகம்.
ஓ.
50 வாட்டிக்கு எனக்கு கணக்கு இல்லை, 50 வாட்டி கிட்ட பார்த்துருப்பேன்.
ம்.
அதே மாதிரி ரிக்ஷாக்காரன் படத்தை வந்து 25 தடவை மேலே பார்த்துருப்பேன்.
பா. ம்.
அதே மாதிரி அதுக்கு பின்னாடி வந்த படங்களெல்லாம் குறைஞ்சது நான் பார்த்தது 10 தடவை குறைஞ்சது, அதுக்கு மேலே தான் அதிகம்.
தலைவர் படம் வந்து பார்க்காத படம் ஏதாவது ஒண்ணு இருக்கா?
பார்க்காத படம்ன்றது எனக்கு அந்த பழைய காலத்து படங்கள் சிலது இருக்குது. அதாவது அவர் ஹீரோவாக ஆக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த படங்கள் சிலது இருக்குது.
ம். ம்.
அதெல்லாம் காப்பி இல்லை, அதெல்லாம் பிரிண்ட் இல்லைன்றதான் பார்த்தல.
பார்க்க முடியல.
அவர் வந்து சர்வாதிகாரியில் ஆரம்பித்து மருதநாட்டு இளவரசி, சர்வாதிகாரியில் ஆரம்பித்து மழைக்காலம் இதெல்லாம் பார்த்துட்டேன். அதுக்கு முன்னாடி வந்த படங்களில் வந்து அவர் சின்ன சின்ன ரோல் நடித்தார் பாருங்க, அதில் ஒரு 10-15 படம் மிஸ் ஆகிட்டு இருக்குது, அவ்வளோதான்.
ம். ஆமா ஆமா ஆமா. ஓ,
மற்றபடி அதுக்கு பின்னாடி வந்த படங்கள் எதுவுமே பார்க்காம இல்லை, பார்த்துருக்கேன்.
மிஸ் பண்ணாம பார்த்துட்டீங்க.
ஓ,
எனக்குன்னு சில ரசனை இருக்குது.
Okay okay.
எல்லா தலைவர் படத்தையும் நான் அதிகம் பார்க்க மாட்டேன்.
ஓ,
சில தலைவர் படங்கள் இருக்குது, உண்மையாக சொன்ன படம் சில படம் இருக்குது. அதை வந்து நான் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டிக்கு மேலே பார்க்க மாட்டேன்.
ம்
எனக்கு அந்த ரசனை, அந்த படத்தோட இது பிடிக்காது, அதனால் பார்க்க மாட்டேன்.
ம் ம்
அதனால் எல்லா படத்தையும் பைத்தியக்காரத்தனமாக நான் பார்க்க மாட்டேன். சில படங்கள் இருக்குது, உதாரணத்துக்கு சொல்கிறாலும் சொல்கிறேன், நான் அதை பற்றி இல்லை.
ம்
இந்த காதல் வாகனம்னு ஒரு படம், அதெல்லாம் நான் அதிகமாக பார்த்தது கிடையாது. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அவ்வளோதான்.
ம் ம் ம்.
அது மாதிரி சிலதெல்லாம் இருக்குது.
நீங்க தலைவர் படத்திலேயே அதிகமா நான் பார்த்த படம் அப்படின்னா என்ன படம்?
அதுதான் உலக சுற்று வாலிபன் தான்.
உலகம் சுற்று வாலிபன் தான்.
உலக சுற்று வாலிபன் தான்.
அடிமை பெண்லாம்?
அடிமை பெண்லாம் அது கம்மி தான், 10 வாட்டி தான் பார்த்துருப்பேன்.
Okay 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 okay.
10 வாட்டி தான் பார்த்துருப்பேன்.
நீங்க தியேட்டர்ல படம் பார்க்கும்போது அந்த காலத்துல தியேட்டர்ல விசில் அடிச்சு கை தட்டி அந்த பேப்பர் பூவெல்லாம் விசில் அடிச்சு அந்த மாதிரிலாம் பண்ணிருக்கீங்களா?
அந்த மாதிரி நடவடிக்கைலாம் செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன்.
செய்ய மாட்டீங்க. ஓ, சரி சரி சரி.
உள்ளுக்குள்ளே நல்லா ரசித்து பார்ப்பேன், அவ்வளோதான், தவிர செய்ய மாட்டேன்.
அவருடைய கருத்துக்களை வந்து உள்ளடக்கிவீங்க, உள்வாங்கிக்குவீங்க.
உள் வாங்கிப்பேன். கைத்தட்டு, ஈவன் கைத்தட்ட கூட நான் பண்ண மாட்டேன். அதான் சாதாரண உள்ள ஃபுல்லாக ரசிப்பேன். இதில் இன்னொரு ஆஸ்பெக்ட் என்னென்னா, மற்றவங்க எப்படி ரசிக்கிறாங்கன்னு நான் பார்ப்பேன்.
ஓகே ஓகே.
இந்த படத்தை மற்றவங்க என்ன கமெண்ட் பண்ணுறாங்க, ரசிக்கிறாங்கன்னு பார்ப்பேன்.
ம் ம். தலைவர் தொட்டவங்க எல்லாருமே வந்து இன்று வந்து எல்லாருமே பெரிய ஆளுங்களா ஓரளவுக்கு நல்லா செட்டில்மெண்டா தான் இருக்காங்கன்றது அது உலகத்துல எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில வந்து தலைவர் வந்து உங்களை வந்து கையை பிடிச்சு நல்லா படிக்கணுமான்னு சொல்லியிருக்காரு. அந்த சம்பவம் எப்படி நடந்தது?
அந்த சம்பவம் நடந்ததுன்னா அது ஒரு பெரிய கதை சொல்லணும், சின்ன கதை சொல்லணும். 1962 63 நினைக்கிறேன், இந்தியா சைனா யுத்தம் நடந்துச்சு. அப்போ சைனா யுத்தத்துக்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க, யுத்த நிதி திரட்டுறதுக்காக. இங்கே சென்னை எஸ்ஐ திடல் இருக்குது, இப்போ அது சப்பர்பன் ட்ரெயின் ஆகி போச்சு, முன்ன இருந்தது. அந்த மீட்டிங்க்கு நான் எங்கள் அப்பாவெல்லாம் போயிருந்தோம். அப்போ போயிருந்த சமயத்தில் நிதி திரட்டினாங்க.
என்ன வயசு உங்களுக்கு?
அப்போ 10 வயசு.
10 வயசு.
திருட்டுறதுக்காக போயிருந்தோம். அப்போ என்னன்னாங்க, எல்லாரும் வந்து துண்டி ஏந்தி வந்தாங்க. எல்லாருமே கருணாநிதி, நெடுஞ்செழியன், எண்ணி நடராசன் எல்லாம் துண்டி ஏந்தி கிட்ட வந்தாங்க. 5 ரூபாய்க்கு மேலே கொடுக்குறவங்க மேடையில் வந்து கொடுக்கலான்னாங்க.
ஓ, அப்போ 5 ரூபா பெரிய காசு அது.
பெரிய காசு. 5 ரூபா கொடுக்குறவங்க, 5 ரூபா அதுக்கு மேலே கொடுக்குறவங்க மேடைக்கு வந்து, மேடையில் அண்ணா இருப்பார், கருணாநிதி இருப்பார், அவங்க கையில் கொடுக்கலாம், கொடுத்துருப்பான்.
ம்
அதில் வந்து நாங்கள் வந்து 5 ரூபா கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் சித்தப்பா கூட நான் போனேன்.
ம் ம்.
ஏன்னா எங்கள் அப்பாவும் இன்னொரு சித்தப்பாவும் கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருந்தாலும் அவங்க வரல. மூணாவது சித்தப்பா ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து படிச்சுட்டு இருந்தார். அதனால் அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சார், நீ போய் கொடுன்னு. நானும் போகணுன்னா இவனையும் கூட்டிகிட்டு போகணுன்னார் என்ன. அப்போ ஒரு க்யூ நின்றுது அதுக்கே. அதில் வந்து எப்படின்னா, ஸ்டேஜு கீழே படிக்கட்டி ஏறதுக்குள்ள தலைவர் வந்து mgr தலைவர், புரட்சி தலைவர் வந்து எல்லோரும் செக் பண்ணி தான் மேலே அனுப்புவார். பணம் வச்சுருக்கானா, சும்மா போகக்கூடாதுருக்காங்க. மேலே போய் கொடுத்துட்டு இது பண்ணால் அவங்க பேரை வாசிப்பாங்க, அப்படி போய் வெளியே வந்துடணும்.